வாழ்க வளமுடன். வேதாத்திரிய ஞானக்களஞ்சிய முக்கவி ஞான சுவை. ஞானக்களஞ்சியம் ஒன்றில் பாடல் எண் 421. மக்கள் பெற்றோர் பாசமற்று வாழ முதல் வழி எனும் தலைப்பின் கீழ் அமைந்த பாடல். பெற்றோர் மக்கள் இடையே எழும் பாசத்தை பிறந்த உடன் குழந்தைகளை பிரித்தால் அல்லால். பெற்றோர் மக்கள் இடையே எழும் பாசத்தை பிறந்தவுடன் குழந்தைகளை பிரித்தால் அல்லால். கற்றோராலும் போக்க முடியாதென்று கண்டிடுவீர். கற்றோராலும் போக்க முடியாதென்று கண்டிடுவீர். இம்முறைக்கு சம்மதித்து பற்றற்று சமுதாய நலனுக்காக பலவிதத்தும் சேவை செய்யும் தியாக உள்ளம் பெற்று. இம்முறைக்கு சம்மதித்து பற்றற்று சமுதாய நலனுக்காக பலவிதத்தும் சேவை செய்யும் தியாக உள்ளம் பெற்று. பல இளைஞர் சதிபதிகளாகப் பெரும் அளவில் முன்வந்தால் வழி திறக்கும். பல இளைஞர் சதிபதிகளாகப் பெரும் அளவில் முன்வந்தால் வழி திறக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.